ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவைஷ்ணவே நம. இனிமையான சொற்களை அன்பாய் உபயோகிப்போரும், கனிவாய் பண்பாய் உண்மையாய் வாழத் தெரிந்தவரும், மற்றவரை இனிமையான மதுரவாக்கினால் மயக்கக்கூடியவரும், கவர்ச்சியான காந்த கண்களையும் உடையவருமாகிய கன்னிகா ராசியில் பிறந்த கன்னியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் ராசியில்தான் சித்திரை நட்சத்திரமும் உத்திராம் நட்சத்திரமும் அஸ்தம் நட்சத்திரமும் அவதாரம் செய்கின்றார்கள். காலபுருஷனுக்கு 6 கூடிய ராசி, மறைமுக ரகசியங்களை இல்பொருள் ரகசியங்களை கொண்டது இந்த கன்னிகா ராசி. இந்த கன்னிகா ராசியில்தான் சுக்கிர பகவான் நீச்சம் பண்ணாலும் புத்திக்காரன் என்று சொல்லிய புதன் பகவான் அதி உச்சம் பெறுகிறார். அதனால் இந்த ராசியில் பிறப்பவர்கள் மிகவும் அறிவு கூர்மை படைத்தவராகவும், ஆக்கப்பூர்வமான சக்திகளை தெரிந்தக்கூடிய நிபுண யோகம் பெற்றவராகவும், கலை ஞானம் பெற்றவராகவும், கவர்ச்சியான பேச்சுக்களை உபயோகித்து மற்றவரை மதிமயக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும் இருக்கின்றார்கள். அரசனையில் ஆலோசனை சொல்வதில் வல்லவராய் இருக்கின்றார்கள் இந்த கன்னிகா ராசியில் உய்த்தவர்கள். பொதுவாகவே இப்படிப்பட்ட கன்னிகா ராசிக்கு கடந்த 1.5 வருட காலங்களில் ராகு பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த அளவிற்கு இலகுவான பெரிதான யோகத்தை ஒன்றும் செய்ததில்லை. ஆனால் இன்று முதல் இந்த 6 என்ற 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வழக்கு வம்பு கோர்ட் கேஸுகளை தீர்க்கக்கூடிய வெற்றியை காரிய ஜெயத்தை தரக்கூடிய ஜெயம் தரக்கூடிய 6ஆம் இடம் கன்னிகா ராசிக்கு மிகவும் உகந்த இடமாக கருதப்படுகிறது. அவர் இறக்கு இடம் சனி பகவான் வீடு. சனி பகவான் ஏற்கனவே நீர்நிலை ராசியாகிய மீனமனையில் உட்கார்ந்திருக்கிறான். அதனால் தண்ணீர் வழி வருமானமும் நீர் வழி வருமானமும் லாட்ரி வருமானமும் புதையல் வருமானம் தரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கன்னிகா ராசி ராகு பகவான் இன்று முதல் நிதர்சனமாய் தர ஆயத்தமாகிவிட்டார். 6இல் ராகு வரும், 12இல் கேது வரும்போது அஷ்டலட்சுமி யோகம், தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்ற சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வர்யம், சொர்ண ஐஸ்வர்யம், வாகன ஐஸ்வர்யம், ஆளடிமை ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வித தனதானிய சம்பத்துகளை தரக்கூடிய யோகங்களை ராகு பகவான் இன்று முதல் உங்களுக்கு இல்லாதவளை பெருக்கக்கூடியவராகவும் இருக்கின்றவளை மிக பெரும் உயரக்கூடியவராகவும் உயர்த்தக்கூடியவராகவும் இருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் மிகவும் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க கன்னிராசியில் உய்த்த கண்ணியவான்கள். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த முறை இருந்தாலும் இன்று முதல் உங்களுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு 6ஆம் இடத்தில் வரும்போது அதிரியமான தனிச்சலை கொடுப்பதுடன் மிக பெரும் பெரும் திரளான சொத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை இந்த 18 மாத காலங்களை உங்களுக்கு அசரீரமாக கொடுத்து விடுவார். அந்த வகை இந்த 12 மாதம் மிகவும் யோகமாய் கொடுத்து விடுவார். ஏன் குரு பகவானின் பார்வை, 9வது குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு யோகமும் எதிர்பாராத பணவரவு யோகமும் லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றன. மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் நீங்கள் வளம் வரப்போறீங்க. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் அஷ்டலட்சுமியம் கொடுத்து அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த நீங்கள் ரோஜாவாய் வலம் வருவது இந்த கன்னிகா ராசிகள் இன்று முதல் உண்மை. சகோதர சகோதரர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்வது போல நீங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் அந்த கன்னிகா ராசிக்காரர்கள் மிகவும் துல்லியமான ராஜயோகத்தை பெற்று இந்த ராகுபவமானால் மித மிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை பெற்று நீங்கள் செய்கின்ற அனைத்து காரியங்களையும் நல்லதே என்று செய்யும் அளவுக்கு ராகுபவம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதனை கூட்டித் தரவும் தீயவனை வகுக்கும் வருகின்றார். 6இல் உள்ள 12 உள்ள கேது பகவான் உங்களுக்கு ஞானத்தையும் மோட்சத்தையும் தந்து மிகப்பெரும் சூட்சும ரகசிய வாழ்க்கையின் பரிபூர்ண யோகத்தை தந்த காலகட்டங்களில் உங்களை 18 மாத காலங்களில் தேர் போல விலை உயர்ந்த கார் போன்ற வாகன யோகத்தை வாங்கக்கூடிய யோகமும் அடுக்குமாடி சிறச்சத்து யோகமும் வெளிநாட்டில் நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய பணவரவு யோகமும் கொடுத்து உங்களை மதிமயங்கும் மன்னவனாக எங்கும் போற்றும் தென்னவனாக உழைக்கும் வர்க்கத்திலிருந்து உயர்ந்த மா மனிதராக மன்னாதி மன்னனாக வார்த்த பொறுமிருந்த ராகுபகவான் நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் இன்னும் நீங்கள் குலதெய்வத்தின் வழிபாடை பிடித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் கருப்பணசாமி என்று சொல்லக்கூடிய கருப்பரை நீங்கள் இஷ்ட தெய்வமாக பிடித்துக்கொண்டு ஐயப்பனை பிடித்துக்கொண்டு நீங்கள் மனதார துதித்து வரும்போது உங்கள் வாழ்க்கையை எல்லளவும் சந்தேகமின்றி மிகப்பெரும் ராஜயோகம் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை. நீங்கள் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கரும்பாம்பு என்று சொல்லி ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் காட்சி கொள்ளும் அந்த கண்கொள்ளா காட்சியை ஒரு ஞாயிறு மாலை 4:30 6 மணிக்குள் இந்த ராகு கால வேளையில் நீங்கள் மனதார துதித்து இந்த துதியை 16 முறை தொடர்பு வரும்போது உங்கள் வாழ்க்கையை எல்லளவும் சந்தேகமின்றி மிக பெரும் பொருள் வரவும் தனவரவும் குருவரவும் கிடைக்கப்பது உண்மை. பாரு சேரிடுமாள் முன்னம் பானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்டன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று மனதார ராகு பகவானை செல்வாக்கு துதியை 16 முறை சொல்லி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் 16 விதமான செல்வப் பெருகள் கிடைத்து நீங்கள் மிக பெரும் ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிக பெரும் ராஜயோகம் படைத்தவர் பட்டியலில் இந்த வேடம் உள்ள 6 ராசிகளில் நீங்களும் குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று ராஜா வருவது இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் உண்மை உண்மை உண்மை.